வணக்கம், நான் Tharma. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா இந்த இடம் இந்த இடம்
இது மீசால சேர்ந்த இடம், பூதரா கோயிலாடி.
மீசால பூதராக அடியண்டா தெரியும் என்ன?
பூதரா கோயிலாடிண்டா தெரியும்.
மீசால பூதராக அடியா நிற்கிறேன். ஏன் நிற்கிறேன்னா இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பொருட்களை வந்து இங்கே வந்து சேகரித்து கொண்டிருக்கிறேன். என்னென்ன பொருளை நீங்கள் சேகரிக்கிறீங்க?
நாங்கள் இப்ப பார்க்க போனால் அரை லிட்டர் தண்ணி போத்துல கூட நாங்கள் சேகரித்து கொண்டிருக்கிறோம்.
ம்,
கூடுதலா ஒரு பம்ப்சன்கள் வைக்க அந்த போத்துலுகளை ரோட் ரோட்டா தான் குடிச்சிட்டு எறிகிறார்கள்.
ரோட் ரோட்டாக அறிகிறது.
ஓ ரோட் ரோட்டா எறிகிறார்கள்.
ஆ ம் ம்
அது எறிகிறதால வீதிகள் வழியில கிடந்து அதுல மழை வைக்க தண்ணி நின்று டெங்குகள் நோய்களால பெரும் பெரும் சில சிறுவர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள்.
ம்
நோய்கள் வந்து பாதிப்புள்ளார்கள்.
நிறைய பேர் வந்து நோய் நோய்கள் ஏற்படுவதற்கு இந்த இப்படியான பொருட்கள்லாம் காரணமாக இருக்கும்.
ஓ ஓ காரணமா இருக்கு.
என்ன இது இந்த பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுகளுக்கு எல்லாம் நீர் தேங்கி நிற்கக்கூடிய பொருட்கள். இதை பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய போத்தல்கள் இருக்கு. மற்றது வேற என்ன பொருள் நீங்க அந்த நிறைய டின் நிறைய டின்னுகள், நிறைய டின்னுகள் அதுகள் எல்லாமே வந்து ரோட்டு வழியே இருக்கும்.
பின்னுக்கும் பின்னுக்கும் இருக்குது பியர் டின்னுகள்
அதுகளை வந்து நாங்கள் ரோட்ல விட்டோம்னு சொன்னா எங்களுக்கு வந்து தண்ணி நின்று நோய் ஏற்படும். சில பேர் என்ன செய்யறான்னு சொன்னா அதில் கொண்டு பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டுக்க போய் போட்டுட்டு வருவினோம்.
போட்டு அயல் வீட்டால சண்டையும் வருகிறது.
அதால வந்து சண்டையும் வரும். அயல்
அதால இப்ப நெருப்புக்குள்ள போ போடும்போது அது புகைத்து புகையால பெரும் பாதிப்பை அடைந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ நெருப்புக்கா போட்டும் கொளுத்த கூடாது. என்னன்னு சொன்னா இந்த பிளாஸ்டிக்கை நாங்கள் நெருப்பு போட்டு கொளுத்தினோம்னு சொன்னா அதுல இருந்து வர வாயுக்கள் வந்து எங்களோட சுவாசத்துக்கு வந்து கூடாது. எங்களோட உடம்பு உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்கிற வாயுக்கள்லாம் வரும், கொளுத்தவும் கூடாது. அப்ப இதை வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா மீள் சுழற்சி செய்யறதுக்காக இதை வந்து இப்ப வந்து கொள்வனவு செய்யணும். அது தொடர்பான விடயங்களை தான் இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள போறேன். தொடர்ந்தும் இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். வணக்கம்.
வணக்கம், மயூரன்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன? மயூரன். நீங்க வந்து இந்த தொழிலை வந்து செய்ய வேணும்னு சொல்லி உங்களுக்கு ஏன் இப்படி ஒரு ஆர்வம் கொண்டு வந்தது?
ஓ ஏனென்றால் இந்த பில்லா நிறுவனமூடாக மற்ற ஒரு இஎஸும் அந்த சுகாதார உத்தியோகத்தாரும் எங்கட பாசரும் ஒத்துழைப்பு தந்தபடியினால் இதை நான் ஒருக்கா செய்து இந்த கிராமத்தை ஒரு வளப்படுத்துறதுக்காக எனக்கு நல்ல இந்த எங்கட கிராமம் ஒரு அழகான கிராம மாறணுமென்றதுக்காகவும், மற்றது என்னென்றா இந்த புள்ளிகள் டெங்குகளால சிறு பிள்ளைகள் பெரும் நோய்களால பா பாதிப்படைந்து கொண்டிருக்கிறார்கள். அது நான் ஊழியமும் செய்கிறேன். வே வே சேச்சுகளுக்கும் போறபடினால் நான் வேற வேற பிள்ளைகளுக்கு போய் எவம் பண்ணி இருக்கிறேன். பெரும் துன்பங்கள் வருத்தங்களால பெரும் துன்பங்கள் படுகிறார்கள் என்று அதால இந்த போத்தில் வழிய மழை நேரங்கள்ல தண்ணி நின்று டெங்கு வருகுது. இதை அவர்கள் கொண்டு எரிக்கும் போது அந்த புகை சுவாசிக்க முடியாமல் இருக்கு. அதால பெரும் வருத்தத்துக்கு துன்பம் ஆகி கொண்டிருக்கிறார்கள்.
ஆஹ் அப்ப நீங்க வந்து இதை வந்து ஒரு ஒரு வகையில சொன்ன போனா கிராமத்தை வந்து சுத்தப்படுத்தி கொண்டு இருக்கு.
கிராமத்தை சுத்தப்படுத்துறதும் ஒரு வகையில அதை நாங்கள் எடுத்து மீள் சுழற்சிக்கு அனுப்ப அதை சேகரிப்பு ஒரு மீள் சுழற்சி செய்யக்கூடிய வழியில திருப்ப அதை வேற பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது.
ம் இதை எடுத்து போய் அதை திருப்ப மீள் சுழற்சி செய்கிறது.
மீள் சுழற்சிக்கு அனுப்பக்கூடிய அது ஒரு வகையில ஒரு சிறிய பணமும் எங்களுக்கு கிடைக்குது.
ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே.
அதால நாங்கள் அந்த கிராமத்தையும் பலப்படுத்த சுத்தப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்க இருக்குது.
இவ வந்து இந்த பொருட்களை வந்து உங்களுக்கு தந்தா அவைக்கும் வந்து ஒரு பணம் ஒன்று கிடைக்குது,
அவைக்கும் அவைக்கும் நாங்கள் அதை ஒரு சிறு பணமாக கொடுக்கக்கூடியதா இருக்கு.
அவைக்கும் வந்து கொடுக்கணும். இல்லை நீங்க கொண்டே அந்த கழிவுகளை வந்து வேறு இடங்கள் எறிய தேவையில்லை.
ஓ
இங்க கொண்டாந்து நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா இவர்கள் வந்து உங்களுக்கு இந்த பொருட்களுக்கு வந்து பணம் வந்து தருவினம். இதை வந்து நாங்கள் கழிவுன்னு சொல்லல, அது என்னன்னு சொன்னா இது வந்து உண்மையாகவே ஒரு வளம்.
வளம் வளம்.
வளம் என்ன கழிவுன்னு நாங்கள் சொல்றதை விட இதை வந்து ஒரு வளம் என்று சொல்லலாம். என்று சொன்னா இதை நாங்கள் திருப்பி மீள் சுழற்சிக்கு நாங்கள் பயன்படுத்தி அதை வேற வேற தேவைகளுக்கு நாங்கள் திருப்ப திருப்ப பயன்படுத்தக்கூடிய ஒரு வளமை வந்து காணப்படுது. என்ன மாதிரி கொள்வனவு செய்கிறீங்கள், என்ன விலைகள் போகுது, அந்த விடயங்களுக்கு சொல்லுங்க.
நான் என்றால் இது தண்ணி போத்தல் கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு கொள்வனவு செய்கிறேன். ஏண்டா சிறு பிள்ளையால் கூடுதலாக இருக்க அவர்கள் கொண்டு வந்து தரும்போது அவர்கள் இந்த படிப்பு செலவுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புத்தகங்களோ கொப்பிகளோ வாங்கக்கூடிய ஒரு வசதிகள் வரும். சிறு பிள்ளை கஷ்டப்பட்ட பிள்ளைகளும் இருக்குத்தானே. அப்ப கொஞ்சம் கொஞ்சம் அவர்களுக்கும் அந்த படிப்பு செலவுக்கு வரக்கூடிய மாதிரி நாங்கள் இதை கொடு கொடுக்குறோம்.
ம் ம் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கணும்.
ஒரு கிலோ பதினஞ்சு.
வேற வேற பொருட்கள் என்ன என்ன விலை போகுது?
பிளாஸ்டிக் எடுக்கிறோம் கிலோ நாற்பது ரூபா. இரும்பு இரும்பு கிலோ இரும்பு கிலோ நாற்பது ரூபா.
ம்
மற்ற வட்டி கிலோ நாற்பது ரூபா.
ம்
மற்ற இந்த காப்பகத்தில் ஒன்று காப்பகத்தில் ஒன்று மூணு ரூபா. இதெல்லாம் ரோட்டு வழியாக கிடந்து புள்ள சிறு பிள்ளையால் போய் காலால சப்பத்தை காலால சும்மா மிதிக்கும் போது அது விட்டு அஞ்சு பிசுங்கானா தான் கிடக்குது. சைக்கிள் அளவு குத்துது, வெறுங்காலோட போற பிள்ளைகளுக்கு குத்துது.
இதை பார்த்தீங்கன்னா இதுல இருக்கிற வந்து மதுபான போத்தல்கள், மதுபான போத்தல்களை என்ன செய்யணும்னு சொன்னா வீதியில இருந்து குடிச்சு போட்டு அப்படியே வீதியெல்லாம் போட்டுட்டு போறது, அதை உடைஞ்சு காலில் குத்துறது, அப்படியான இதெல்லாம் நிறைய நடக்கும்.
மதுபான போத்தல்கள்.
தண்ணி நின்று சொன்னா அதில் வந்து நுழம்பு பெறுகிறது. என்ன இதை வந்து நீங்க வீட்டை கொண்டு வந்து கொடுத்தா இவர்கள் வந்து அதற்கு ப பணமும் தருவினம், மற்ற சூழலும் வந்து சுத்தமாகும்.
ஆமாம்.
வேற என்ன பொருட்கள் கொள்ளணும் செய்யும்?
வேற என்னென்றால் என்றால் வெளிநாட்டில் உள்ளவர்களும் இதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்களும் பார்த்து எங்களுக்கும் சிறு சிறு ஒத்துழைப்புகளையும் உதவிகளையும் நீங்கள் தாருங்கோ. மேலும் மேலும் எங்களோட கிராமம் கிட்டத்தட்ட ஏழு கிராமத்தை இஎஸ் இஎஸ் ஊடாக இஎஸ் சுகாதார பிரிவு ஊடாக எனக்கு தந்திருக்கிறார்கள். என்ற திறமையை அறிஞ்சு தந்திருக்கிறார்கள்.
நீங்கள் உங்களோட உங்களோட குடும்ப நிலவரங்களை சொன்னீங்கன்னு சொன்னா யாராவது பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நேரடியாக வந்து உங்களுக்கு உதவி செய்வினம்.
ஓ ஓ ஓ ஓ மற்றது எங்களோட குடும்ப நிலைமை, நான் எனக்கு மூன்று பிள்ளைகள் இருக்குது. ஏனென்றால் நானும் மிக கஷ்டம். ஏண்டா ஒரு கடை தொழிலுக்கு சிறு தொழிலுக்கு போய்தான் ஒரு மணிக்கு பிறகு ஒரு மணியிலிருந்து ஆறு மணிக்கு தான் இந்த தொழிலை நான் செய்கிறேன். அந்த தொழிலால கொஞ்சம் செலவுக்கும் எடுத்து உழைச்சு தான் இந்த இதே இது இது ஒரு சிறிய வருமானம் தான், எனக்கு பெருசா வேற இல்லை, சிறிய வருமானம் தான் வருது.
ஒரு சேவையாக தானே இப்போ இதை செய்கிறீங்க, ஒரு சேவையாக தானே இப்போ
ஓ இது ஒரு எனக்கு ஒரு சேவை. எனக்கு இந்த கிராமத்தை ஒரு சுத்தப்படுத்தி ஒரு நல்ல இது நோக்கத்தோட நான் இந்த தொழிலை நான் செய்கிறேன்.
பார்ப்போம். இருக்க என்னென்ன பொருட்களை இப்போ கொள்வனம் செய்து வச்சிருக்கிறீங்க பார்ப்போம்.
வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு பிறகு நாங்கள் உங்களோட தேவைகள் தொடர்பாகவும் நாங்கள் இதில் கதைப்போம்.
இப்போ என்னண்டா இனி வர போறது மழை.
ஓ ஓ
எனக்கு இங்காலேயும் ஒரு பந்தல் போட்டால் அந்த மழைக்கு நான் சேகரித்து சேகரித்து அதை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கும் ஓ இடம் இட வசதிகள் இல்லை எனக்கு.
இடம் காணாது என்ன? ஓ ஓ
அதுக்கும் ஏதேனும் கொஞ்சம் உதவிகள் ஏதேனும் செய்தால் பெரும் சந்தோஷமா இருக்கும் எனக்கு.
இந்தியாவில் போடுறதுக்கு வந்து ஏதாவது உதவி உங்களுக்கு தேவைன்னு சொல்றீங்க என்ன? ஆ ஆ ஆ
ஆமாம் ஆமாம். ஏண்டா மழை நேரம் மழைக்க போட இல்லாது, எடுக்க வாங்குறதுகளை மழைக்க போட இல்லாது.
இது உங்களுக்கு இந்த இதை இதை யார் போட்டு தந்தது?
இது எங்கட ஒரு பில்லா நிறுவனம் என்ற ஒரு நிறுவனம் தான் இது எங்களுக்கு ஒரு உதவியா செய்து அவர்கள் இதை ஒரு ஊக்குவிச்சு அதை தாங்கள் மீள் சுழற்சிக்கு எடுக்கிறவன் ஊக்குவிச்சு எங்களோட ஜிஎஸ் பில்லா நிறுவனம், எங்களோட பாசர், சுகாதார பிரிவு, போலீசாக்கள் எல்லாரும் ஒத்துழைச்சு இந்த இதை செய்ய சொல்லி ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள்.
ஆ
இது ஒரு நல்ல சிறந்த ஒரு தொழிலும் சின்ன சிறிய தொழிலாகவும் இருக்கிறது.
ஆ சரி சரி. ம்
எங்களோட கிராமம் ஒரு சுத்தப்படுற இது நோக்கத்தோட செய்யக்கூடியதா இருக்கு.
ஆ அங்கால என்ன இருக்குது? அதே மாதிரி காட்டுங்க.
ஓ ஓ வாங்க.
இங்கே நிறைய போத்துல எல்லாம் கொள்வன செய்து வச்சிருக்கீங்க என்ன?
ஓ நாங்கள் என்னடா பிசுங்கான் போதில் ஏனென்றால் இந்த இதுக்குள்ள சில போதில்கள் நல்ல போதில்களும் வருது. ஏனென்றால் கூடுதலா பிசுங்கான் போதில் வீடு வீடா கிடக்குது பிசுங்கான் போத்தில். இந்த பிசுங்கான் போத்திலே அவர்கள் ரோட்டு வழிய சில பிள்ளைகள் போட இடம் இல்லை, இது கொளுத்தினாலும் உருகி போகாது, பிசுங்கான் தான் இருக்கும். அது பெரிய பாதிப்பு உள்ளாகுது. நான் அந்த பிசுங்கானையே ஒதுக்கீடு செய்து அதை எடுத்து நான் அங்கால ஒதுக்கீடு செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ இது பார்த்தீங்கன்னா இங்கே போத்துகள் அங்காலேயும் வந்து பிளாஸ்டிக் போத்தல் வந்து உங்களுக்கு ஆ
பிளாஸ்டிக் பொருள்கள் இது இப்ப இப்ப எனக்கு என்னென்றால் இப்ப இதுகளை சேகரித்து கொண்டு போறதுக்கு தச்சமே இப்ப வாகன வசதியும் இல்லாம இருக்குது. பெரும் இப்ப வாகன வசதி இருக்குமென்றால் நான் இப்படி இருக்க விட மாட்டேன்.
வாகன வசதி இல்லை.
எல்லாத்தையும் சரியான முறையில நான் ஏற்றி வாகனத்துக்கு உடனுக்குடனே நான் வாகனத்துல கொண்டு போய் உடனுக்குடனே கொடுக்க வேண்டிய இடத்த கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ உங்களுக்கு
ஓ வெளிநாட்டு வெளிநாட்டில் வாழும் உறவுகளை நீங்களே இது இருந்தால் ஏதேனும் சிறிய சிறிய உதவிகளை செய்தால்
வா வாகனம்னு சொன்னால் அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ முடியும்? என்ன வாகனம் உங்களுக்கு தேவை?
எங்களுக்கு இப்ப பெருமதியானது நோமலா ஒரு வட்டாண்டாலும் ஒரு நோமலா எடுத்து ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ரூபா பெறுமதியாக எடுத்தாலே காணும். கடன் முதலுக்கு நான் ஆசைப்படவில்லை.
ம்
அளவில் எடுத்தா கூட நான் இதுகளை ஏற்றி அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் எனக்கு.
அஞ்சாறு லட்சம் உங்களுக்கு தேவைப்படும் அதை செய்கிறேன்.
ஓ அஞ்சாறு லட்சம் ரூபாய் எடுக்க அளவான முதல் எடுக்கக்கூடியதுன்றாலே எனக்கு காணும். நான் அதை ஏற்றி ஏற்றி நான் செய்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது மேலும் மேலும் நான் என்ன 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 ஒரு வசனம் சொல்றேன், நான் மனநிலையால பாதிக்கப்பட்டிருந்த நான் இப்பவும் கிளினிக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்தாலும் நான் கிளினியிலே டாக்டர் அம்மாவுக்கு சொல்லியிருக்கேன், இப்படி ஒரு சேவையில செய்கிறேன். அவன் பெரிய சந்தோஷப்படுறா. ஹாஸ்பிட்டல்ல உள்ள போத்தலுகள் மற்ற ஒரு ஃபங்க்ஷன்ல நடக்கிற போத்தலுகள் எல்லாம் தாராண்டு இப்ப எத்தி ஏழு கிராமத்துக்கு உள்ள போத்தலுகள் நிறைவாக நிறைவாக இருக்குது. எல்லாரும் அடிச்சு கொண்டிருக்கணும் வந்த இடம்ட்டு. ஆனா என்னட்ட வாகன வசதி இல்லை போய் எடுக்க. மோட்டர் சைக்கிள்ல கட்ட முடியாது. மோட்டர் சைக்கிள்ல ஒரு ரூபாய்க்கு கட்டுறேன்டா அது இந்த நிறம் மூன்று கிலோ தான் வரும். தண்ணி போத்தல் கட்டுறேன்டா ஒரு ரூபாய்க்கு மூன்று கிலோ தான் வரும். அதை நான் கணக்க கட்ட முடியாது.
நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்? நீங்கள்
நான் கிளினிக்கு சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்.
சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறேன் நீங்கள் என்ன?
சாவச்சேரி
ம்.
ஏனென்றால் இந்த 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 வாகனத்தை நீங்கள் பாருங்க. வட்டா இல்லாட்டிலும் இது ஒரு மிக விலை குறைந்த வாகனமாக இருக்கிறது. ஆனால் வடிவா சாமான்களை ஏற்றக்கூடிய வாகனமாக இருக்குது. இப்படி என்றாலும் ஒரு வாகனம் எடுப்பதற்கு நீங்கள் உதவி செய்தால் மிக்க பெரும் சந்தோஷம். இந்த இந்த கிராமத்தையே நாம் பெரிய அழகுபடுத்தக்கூடிய ஆச்சரியமான ஒரு அழகுபடுத்தக்கூடிய கிராமமாக மாற்ற என்னால் முடியும் என்றதை நான்.
இது இந்த இதுண்ட விலைன்னு சொன்னா இவ்வளோ வரும்.
இது கிட்டத்தட்ட ஒரு இது கணக்க விலை தேவையில்லை, ஒரு நாலு நாலரை லட்சத்துக்கு நல்ல வாகனம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த என்னென்ன பொருட்களை வந்து கொள்வனவு செய்யணும்னு சொல்லி இதை போட்டு கிடக்கு. அதுல விலையிலும் இருக்கு என்ன?
விலையளம் இருக்கு.
ஆ ஆ
இது என்னென்றால் இதை பாருங்க வடிவ. ஏண்டா இந்த பில்லா நிறுவனம் ஒன்றுதான் எனக்கு உணஞ்சு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். சூழல் காவலன் என்று பேரையும் சூட்டி இருக்கிறார்கள் எனக்கு.
வேர்ல்ட் பிசனம் சூழல் காவலன் வேர்ல்ட் பிசனம் வந்து அதுண்ட
ஓ ஓ வேள்விசனம் உதவி செய்யுது.
ம்
மற்றது என்னென்றா இது ஒரு வளங்கள் சேகரிப்பு மையம் என்று நாங்கள் அதை இருக்கிறோம். தண்ணீர் போத்தில் கிலோ பதினஞ்சு ரூபா எடுக்கிறோம்.
ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறீங்க.
ஓ ஓ பிளாஸ்டிக் கிலோ முப்பது ரூபா, இரும்பு கிலோ நாற்பது ரூபா, பொலித்தீன் பொலித்தீன்டா சொப்பிங் பேக்குகள் சம்பந்தமா எல்லாம் ரோட்டு வழியாக தான் கிடக்குது.
ம் ம் ம்
அதை நாங்கள் சேவ சேகரிப்பு செய்கிறோம்.
ம் ம்
ஓ பொலி பொலித்தீனை நாங்கள் சேகரிப்பு செய்கிறோம்.
பொலித்தீன் இருபது ரூபா.
பொலித்தீன் இருபது ரூபா.
ம்
கண்ணாடி போத்தில் கிலோ ரெண்டு ரூபா. அதுவும் எல்லா இடமும் கடை வழியெல்லாம் பழைய போத்தல்கள் எல்லாம் இருக்குது.
ம்
அவர்கள் எங்கே போடுவது எங்கே கொளுத்துவது என்று வச்சு கொண்டிருக்கிறார்கள். தண்ணிகள் நின்றா அதுகளுக்கு டெங்கு வரும்.
ம்
அப்போ அதை நாங்கள் ஒதுக்கீடு செய்கிறோம். கண்ணாடி போத்தல் தகரப்ப தகரப்பேணி கிலோ அஞ்சு ரூபா.
ம்
ஓ தகரப்பேணி கிலோ அஞ்சு ரூபா. பிய பியர்டின் கிலோ நாற்பது ரூபா. பியர்டின் கார்ட்போர்ட் பொட்டி கார்ட்போர்ட் பொட்டியும் கிலோ நாற்பது ரூபா.
ம் அலும் அலுமினியம் அலுமினியம் அதில் இருக்குது.
ஓ
அலுமினியம்
அலுமினியம் இது இடையில வந்தது.
ஆ நாற்பது ரூபா.
அலுமினியமும் நாற்பது ரூபா.
ஆ ஆ
ஓ மற்ற கார்ட்போர்ட் பொட்டி மற்ற புத்தகம் புத்தகம் பத்து ரூபா பத்து ரூபா.
புத்தகங்கள் பதினஞ்சு பத்து ரூபா பத்து ரூபா. ஓ ஓ
புத்தகம் பத்து ரூபா. சிரட்டை பத்து ரூபா. மற்ற இருநூற்றி ஐம்பது இந்த மில்லி போத்துலன்னா அந்த காப்போத்தில் ஒன்று மூணு ரூபா. தனி போத்தில்.
ஆ ஆ ஆ சனி போகுது.
ஓ தனி போத்தில் ஒன்று மூணு ரூபா. மற்ற கதிரை பிளாஸ்டிக் கதிரை ஓ உடைஞ்ச கதிரை கிலோ ஐம்பது ரூபா.
உடைஞ்ச அதில் ம் பட்டி நாற்பது ரூபா.
பட்டி நாற்பது ரூபா.
தகரம் பதினஞ்சு ரூபா.
தகரம் பதினஞ்சு ரூபா.
டயர்
டயர் இந்த பழைய டயர் வாகன டயர்கள் எல்லாம் அந்த ஆக பழசுகளை அவர்கள் என்ன செய்ய வந்து பயன்படுத்த முடியாத என்ன செய்கிறான்னு யோசிக்கிறார்கள். கிலோ ஒரு ரூபாய்க்கு நாங்கள் அதை கொள்வனவு செய்கிறோம். ஓ அதுகளுக்கு தான் ஓ துறந்திருக்கிற நேரமும் இருக்குது.
ஆ ஆ இதில் வந்து நீங்கள் திறந்துருக்கிற நேரம் இருக்கு, அதே மாதிரி சொன்னீங்க. ஓ
ஏனென்றால் இது பிற்பகல் நான் காலமே வேற கடல் தொழிலுக்கு சைட்டா போய்தான் இந்த தொழிலை நான் செய்யக்கூடியதா இருக்குது. என்னென்னா பிற்பகல் ஒரு மணியில இருந்து ஆறு மணி மட்டும் நான் இதை செய்கிறேன்.
ஆறு மணி மட்டும் இந்த இடத்துக்கு வந்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பொருட்களை வந்து நீங்கள் ஒப்படைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுக்கு இனி மேலும் நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பும் உதவிகளும் அஹ் என்ன வெளிநாட்டில் உள்ள வாழும் மக்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
நீங்க உங்களை தொடர்பு கொள்ளணும்னு சொன்னா எப்படி தொடர்பு கொள்ளலாம்? அந்த
ஓ என்னோட தொடர்பு கொள்ள வேண்டிய வேணுமென்றால் என் நம்பர் நம்பர் எனக்கு பேர் மயூரன்.
இதுல இருக்கு என்ன
என்ற நம்பர் இது அப்படி எப்படிங்க.
நம்பரை பிடிக்கிறேன், நீங்க உங்களுக்கு சொல்லி விடுங்க.
ஓ என்ற நம்பர் சைபர் எழுபத்தாறு இருபத்தாறு பதினஞ்சு அஞ்சூற்றி அறுபத்தி ஒன்று. எனக்கு பேர் மயூரன்.
இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா உங்களுக்கு பொருட்களை கொண்டு வந்து தரலாம்.
ஓ
அதே நேரம் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னாலும்
ஓ வேண்டாலும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உதவிகளை செய்யும்.
உதவியை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ.
என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து ஒரு சூழலுக்கு ஒரு முக்கியமான ஒரு தொழிலை வந்து செய்து கொண்டு வரார். இவருக்கு வந்து நிறைய பொருளாதார பிரச்சனையும் இருக்கு. அதே நேரம் இவர் வந்து ஒரு பாதிக்கப்பட்டவர். இப்ப தொடர்ச்சியாக வந்து மருத்துவ சிகிச்சைக்காக சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறார். இவ்வாறான தொழிலை வந்து இவர் செய்யக்கு வந்து நாங்கள் ஒரு ஊக்கம் கொடுக்க வேண்டியது எங்களுக்கு அவசியமாகும். உங்களால முடிஞ்சா இவருக்கு உதவி செய்யணும்னு சொன்னா இவற்றை நம்பரை உங்களுக்கு தந்திருக்கிறோம். நேரடியாகவே தொடர்பு கொண்டு இவருக்கு நீங்க உதவியை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு உண்மையிலேயே ஒரு சூழலுக்கு ஒரு தேவையான ஒரு தொழிலை தான் இவர் செய்து கொண்டு வரார். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.